ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நிச்சயமாக ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி இருந்திருக்கும். இந்த அப்டேட் பார்த்த உடனே நானுமே ரொம்ப ஷாக்கிங். ஏன்னா எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு, எங்கே அவர் போக காணோம் அப்படின்ட்டு. எஸ், மலேசியாவுக்கு சுவாமி வரல அப்படிங்கிற ஒரு அப்டேட் அஃபிஷியலாக ஜிவிகே நந்தா அவர்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரோட போஸ்ட் உங்களுக்காக. ஸோ இந்த இடத்துல அவர் என்னென்னா ரொம்பவே ஒரு அவரும் ஒரு வருத்தமான விஷயமா தான் சொல்கிறாரு. அதில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்காரு. உங்களோட ஹீரோயின் குயின் அவங்க வராங்க, பட் சுவாமி கூட அடுத்த தடவை ஒரு நல்ல ஒரு வாய்ப்பில் அவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு எல்பி போயிட்டாங்க. அதே மாதிரி நம்ம பிரவீன் பென்னட் சார் அவங்களோட ஒய்ஃப் அப்படின்ட்டு இவங்க மூணு பேருமே இன்றைக்கி கண்டிப்பாக இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி மலேசியா போன அப்டேட்டும் வந்துருச்சு. பட் சுவாமி போகலை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் அஃபிஷியலாக வந்துருச்சு. பொதுவாகவே எப்படியும் ஒரு ஷூட் முடிச்சுட்டு ஏன்னா பிஸியாக கூட இருந்துக்கலாம் தெலுங்கு சைடில். பட் இன்றைக்கி மார்னிங் அவர் போயிடுவார் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தேன். மார்னிங் பொதுவாகவே அந்த ஏர்போர்ட்லேருந்தே அவர் அப்டேட் கொடுத்துருப்பாரு. நானுமே நைட்லேருந்தே கிளம்புவார் அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தேன். ஒவ்வொருத்தர் பிளான் பண்ணியிருப்பாங்களே, ஓகேவா, இது ஒரு சின்னதாக. இப்போ ஒரு சிலர் வந்து ஓகே போகல நெக்ஸ்ட் டைம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரோட விருப்பம். அடுத்து அவருக்கும் பிஸியாக ஏதாச்சும் ஒரு காரணம் இருந்திருக்கலாம். வாழ்க்கையில் எப்படி வேணாலும் எல்லாத்துக்கும் மாற்றங்கள் வரும், அதெல்லாம் ஓகே. பட் என் என்ன மாதிரி சிலரும் கமிட்மெண்ட் வச்சுருப்பாங்க இல்லையா, அப்படி தான். நீங்கள் என்ன கமிட்மெண்ட் வச்சுருக்கீங்கன்னா, சீரியஸ்லி எங்கள் அம்மாவை இன்றைக்கி நான் வர சொல்லியிருந்தேன், இன்றைக்கி லைவ்லாம் நான் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், கண்டிப்பாக அவங்கெல்லாம் பேசுகிறத நான் கேட்கணும் அப்படின்ட்டு பிரணவ் பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அது மாதிரி அதாவது ஒரு சின்ன பிளான் தான். பட் ஆனால் ஒவ்வொருத்தரும் இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கமிட்மெண்ட்டு இன்றைக்கி போகலான்ட்டு நிறையா ப்ரோக்ராம்ஸ்லாம் நகர்த்தி போட்டுட்டு கூட இன்றைக்கி பிளான் பண்ணியிருப்பாங்க. மலேசியாவில் இருக்காங்க. அஃப்கோர்ஸ் இன்றைக்கி எல்பி பார்ப்பீங்க, இருந்தாலும் விக்கா பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு நிறைய பேர்த்தோட ட்ரீமாக இருந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு தான். என்னை பொறுத்தவரை ஃப்ரம் ஹார்ட் வந்து நான் அப்படியே பா அந்த அப்டேட் பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். ஆனால் நான் மார்னிங்லேருந்து எப்படி சொன்னால் மெல்ல மெல்ல நமக்கு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி மெல்ல மெல்லவே அவர் ஏர்போர்ட்டு அப்டேட் கொடுக்கல, அங்கே போயிட்டு எப்போயுமே போனோடனே வரும், அவரோட சைட்லேருந்து எதுவுமே வரல அப்படின்ட்டு ஒவ்வொன்றா கவனிச்சிட்டு இருந்தேன். பட் ஏதோ ஒரு காரணமும் இருக்கலாம், சும்மா அவர் வரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டார். அந்த காரணம் என்னங்கிறது நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் வருத்தம் எனக்குப்பா அப்படிங்கிறதா. ஸோ பிக் டிசப்பாயின்மெண்ட்டே. இன்றைக்கெலாம் அந்த விக்காவோட ஹைப்லாம் கூட நல்லா பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். போங்கப்பா, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். ஸோ ஜிவிகே நந்தா அவர்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்காக.